மதுரை ஜெயக்குமார். மதுரையில் எங்கேனாலும் சரி, உங்களுக்கு வீடு, இடம், காலி இடம், ஒரு பத்து சென்டு, அஞ்சு சென்டு இந்த மாதிரி வாங்கினாலும் இதுக்கு இது பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு காமிச்சு உடனே வாங்கி கொடுத்துருவோம். எந்த இடத்துல மதுரையில் எங்கனக்குள்ளனாலும் சரி, உடனே இடத்த ஒரே நாள்லேயே இடத்த காட்டி, நீங்கள் இந்த ஏரியாவில் தான் வேணும், கிருஷ்ணாபுரம் காலனியில் வேணும்னா கிருஷ்ணாபுரம் காலனியில் இருக்குது. ஒரு சென்டில் இருக்குது. மேலே கீழே மூணு மூணு ஃப்ளவராக இருக்குது. நாற்பத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. ரோட்டு மேலேயே இருக்குது கிருஷ்ணாபுரம் காலனி கிருஷ்ணாபுரம் காலனியில். அப்புறம் வள்ளுவர் காலனியில் இருக்குது. ஆறு சென்ட் வீடு இருக்குது. பத்து சென்டில் வீடு பங்களா மாதிரி இருக்குது. கீழே மொத்தம் ஆறு பெட்ரூம் கூட இருக்குது. இது மாதிரி யாருக்கும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு இது பண்ணுங்கள். நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மதுரை ஜெயக்குமார்.